ஹாய் பிரகாஷ், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? ஹாப்பி தீபாவளிப்பா. ரொம்ப நன்றிப்பா லைவுக்கு வந்ததுக்கு. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. உங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிப்பா. Thank you thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நான் இன்னும் சாப்பிடல தங்கம். சாப்பிட்டே தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேப்பா. என்னப்பா யாரும் லைவுக்கு வந்து இப்படி அமைதியா இருந்தீங்கன்னா எப்படி என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க. ம்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க. லைவ்ல நாலு பேர் வந்திருக்கீங்க. நாலு பேர் லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சேட் பண்ணுங்கப்பா. ஏன் யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு? என் லைவுக்கு வந்தால் மட்டும் சேட் பண்ண பண்ணவே மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்கே நியாயமா இருக்கா இது?
லைவ் ஒரு கலகலப்பாக இருந்தால் தானே எனக்கும் போர் அடிக்காது, உங்களுக்கும் போர் அடிக்காது. இப்படியே அமைதியாக சைலண்டாக இருந்தால் நல்லாவா இருக்குது? சொல்லுங்க பார்ப்போம். ஹாய் அக்கா, my பேரன் காஜா ராஜாப்பூ நேம் சொல்லுங்க. ஹாய் காஜா, ஹாஜரா பூவா நேம் சொல்லுங்க. ஹாய் ஹாய் வாங்க. ஹாய் ரேவதி, வேலையா இருக்கேன், கமெண்ட் போட முடியலவில்லை, நாளைக்கு லைவுக்கு வருகிறேன் ரேவதி. லைக் போட்டாச்சு, நன்றி நன்றிங்க சிஸ்டர். குலோப் ஜாம் சுடுங்க சரிங்களா? குலோப் ஜாம் சுட்டு பார்சல் பண்ணி விடுங்க. ஹாப்பி தீபாவளி சிஸ்டர். ரொம்ப நன்றி இவ்வளோ வேலையிலையும் எனக்கு வந்து ஒரு தகவல் கொடுத்ததுக்கு. சூப்பர் சிஸ்டர், பாய், நாளைக்கு பார்க்கலாங்க.
ஹாய் அக்கா, my parent Khaja Rajabu name சொல்லுங்க. ஹாய் காஜா ரஜபு, வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரும் சேட் பண்ணுற மாதிரி தெரியல. இது லைவே கிடையாது. நான் தேவையில்லாமல் வேஸ்ட்டாக பொழப்ப கெடுத்துட்டு உட்காந்துட்டு தூக்கத்துக்கு எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நீங்கள் யாரும் சேட் பண்ணுற மாதிரி தெரியல, சேட் பண்ணவும் மாட்டீங்க. உங்களுக்கு இந்த லைவ்லாம் பிடிக்கவே பிடிக்காது, சரிங்களா? நான் வந்து இந்த மாதிரி லைவ் வந்து போட்டது தப்பு தான், லைவே வரக்கூடாது, தெரியாமல் வந்துட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லைவை முடிச்சுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா அதில் சுத்தமாக வியூஸும் வரல, மூணு வியூஸ் இருக்கீங்க, நீங்களும் சேட் பண்ணவும் இல்லை, சும்மா எதுக்காக உட்காந்துட்டு இருக்கணும் நான், சரிங்களா? நான் வந்து லைவை முடிச்சுக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஹாப்பி தீபாவளி. பார்த்து சூதானமாக பத்திரமா தீபாவளி கொண்டாடுங்க. பாய்.